இயற்கை எழில் மிகுந்த நம்ம ஸ்ரீவில்லிபுத்தூர், அதுவும் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் நடந்த ஒரு குட்டி கதை. எவ்வளோ அழகிய மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் ஆடுகளை பற்றி மேய்ச்சிட்டு வந்து அவ்வளோ பொறுப்பாக நடந்து கொள்கிற ஒரு பையனுக்கு ரொம்ப மன வருத்தம். என்ன ரீசன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டுனா, ஆயிரம் ஆடுனாலும் சரி நூறு ஆடுனாலும் சரி கரெக்டாக எண்ணிக்கை குறையாமல் எடுத்துகிட்டு வந்து அழகாக மேய்ச்சல் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு வந்து பொறுப்பாக ஆடை வந்து அடைக்கிற ஒரு பையனுக்கு மன வருத்தம். என்ன தான் பண்ணுறது ஏன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன மன வருத்தம் அப்படின்னு சொல்லிட்டா, அவன் வந்து பொறுப்பாக வந்து ஆடுகளை மேய்ச்சாலும் சரி நூறு ஆடாக இருந்தாலும் ஆயிரம் ஆடாக இருந்தாலும் ஒரு ஆடு கூட மிஸ் ஆகாது. ஆனால் அவனை பண்ணைக்கு கொண்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா டெய்லி நைட்டு ஆடு மிஸ் ஆகும். ஆடுகளை எவ்வளோதான் பத்திரமா எட்டு வந்து அடைச்சாலும் அவனுக்கு மன வருத்தம் தீரவே இல்லை. ஆடுகள் தங்கும் இடத்துலையே தனது பண்ணையை அமைச்சு ஆடுகளை தனது இரவு நேரங்களில் அடைஞ்சதுக்கப்புறம் நோட்டமிட ஆரம்பித்தான். இதை மாதிரி ஒரு சூழ்நிலையில் அவனுக்கு ஒரு பேரதிர்ச்சி. ஏன்னா ராத்திரியில் அவன் பண்ணையை நோட் பண்ணி பார்க்கும்போது தான் ராத்திரி ராத்திரி நைட்டு ஒரு ஓநாய் வந்து ஆட்டுக்குட்டியை பிடிச்சி இழுத்துட்டு போயிருக்கு. இப்பேற்பட்ட சூழ்நிலையில தான் ஒரு முடிவு பண்ணான், பேசாமல் நாய் வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் குட்டி நாய் பிடிச்சிட்டு வந்து வளர்க்க ஆரம்பித்தான். அவனுக்கும் ஓரளவுக்கு நல்ல ரிசல்ட் கிடச்சிது. ஆட்டுக்குட்டி காணாமல் போயிருந்தது. ஏன்னா ஓநாய் வர்றதை பார்த்து நாய்கள் குலைக்க ஆரம்பித்தன. சில ஆண்டுகள் சந்தோஷமாக அவனும் ஆடை மேய்ச்சிட்டு பயணிச்சுக்கிட்டு இருந்தான். அவனுடைய பயணம் மீண்டும் அழகிய தருணங்களை தொடங்கியது. இப்படி போய்கிட்டு இருக்கும்போது மீண்டும் அவனுக்கு ஒரு சின்ன சோதனை. இவ்வளோ அழகிய பயணத்தில் என்னடா சோதனை அப்படின்னு நினைக்கிங்களா? ராத்திரியில் திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னா மலைப்படி ஆட்டுக்குட்டி காணாமல் போய்கிட்டே இருந்தது. இது என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு சொல்லிட்டு இவனும் அலசி ஆராய பார்த்தான். அப்படி இருக்கும்போது தான் ஆடானது என்ன இது எப்படி மிஸ் ஆகுதுங்கிறத, நம்ம நாய் தான் இருக்கே, இந்த நாய் குலைக்குது, இது மாதிரி நாய்களும் இருந்தும் நமக்கு ஆடு மிஸ் ஆகுதுன்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தத்தில் இருந்தான். அப்படி இருக்கும் ஒரு சூழ்நிலையில தான் அவனுக்கு உண்மை என்னங்கிறது புலப்பட ஆரம்பிச்சிச்சு. பழையபடி ஆடு ஏன் காணாமல் போகுது அப்படின்னு சொல்லிட்டு ராத்திரியில் தங்க ஆரம்பித்தான். அப்போதான் அவனுக்கு ஒரு உண்மை புலப்பட்டுச்சு. என்ன அப்படின்னா, இந்த நாய் இருக்குல்ல நாய், இந்த நாயும் அப்புறம் ஓநாயும் ஒன்று சேர்ந்துக்கிட்டு டெய்லி ஒரு ஆட்டுக்குட்டியை தனியாக எந்த ஆடு சிக்குதோ அந்த ஆடை வந்து பிடிச்சி கடித்து சாப்பிட ஆரம்பிச்சிருக்கு. அட கடவுளே, நம்ம வளர்த்த ஆசையாக வளர்த்த நாய்களே இதை மாதிரி வேலை பார்க்க ஆரம்பிச்சிருச்சேன்னு சொல்லிட்டு அவனுக்கு ஒரு மன வருத்தம். இப்போ ஏற்பட்ட சூழ்நிலையில் அப்படியே நேராக மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்துக்கு அங்கே ஒரு முனிவர் இருக்கார். அந்த முனிவரை பார்க்க போனோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் கிளம்பிட்டான். ஆடு காணாமல் போயிடுச்சுன்னு சொல்லிட்டு சோகமாக இருக்கும்போது அந்த முனிவரை பார்த்ததுக்கப்புறம் அவர் தான் ஒரு அவருக்கு ஒரு விடை சொன்னார்.
அந்த பையனை கூப்பிட்டு வச்சுக்கிட்டு, நீ ஆட்டுக்கு மேய்க்கிறதுலாம் சரிப்பா, அந்த நாய்க்குட்டிகளுக்கு என்னப்பா இற போடுற அப்படின்னு சொல்லி கேட்டார். நான் டெய்லி வந்து ரெண்டு வெள்ளலியை பிடிச்சி அந்த நாய்களுக்கு வந்து டெய்லி உணவாக கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அடா சண்டால பாவி, அந்த முனிவர் சொன்னது, டெய்லி ரெண்டு வெள்ளலி கொடுத்து அப்படின்னா இவ்வளோ பெரிய நாய்களுக்கு எப்படிப்பா பத்தும்? குட்டியாக இருக்கையில் ஓகே, நாய்க்கு தான் வளர்ந்துருச்சு அப்படின்னா ரெண்டு வெள்ளலி மட்டும் போதுமா அதுக்கு உணவு அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே, ஐயா அதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோன்னே, இத்தனை நாள் குட்டியாக இருந்துச்சுப்பா, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இன்றைக்கி பாரு வத்தலம் தொத்தலமாக இருக்கு, நீ இன்றைக்கி வந்து ரெண்டு வெள்ளலி மட்டும் போட்ட அப்படின்னா அதுக்கு எப்படி பத்தும்? ஆ இது நீ சாப்பிட்ற மாதிரி அது வந்து பார்த்திங்கன்னா நாய்க்கு வந்து நாலு படி சோறு போட்டாலே பத்தாதுன்னு சொல்லுவாங்க. உன் நாயை பாரு எந்த அளவுக்கு வத்தலம் தொத்தலமாக இருக்குது. இப்படி தொத்தலமாக இருந்துச்சு அப்படின்னா நாய் என்ன பண்ணும்? ஆடை பிடிக்கும், எல்லாம் பிடிக்கும். என்ன நீ தான் பொறுப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. மேலும் உன் நாய் ஓநாய் கூட சேர்ந்துக்கிட்டு விளையாட்டு புத்தியில் கடித்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்குது ஆட்டுக்குட்டியை. அப்படியாப்பட்ட இருக்கிற சூழ்நிலையில் ஒரு நல்லது பொழுதுக்கு நீ வந்து ஆடுகளை ஒரு மாமிசமாக உணவாக நீ சாப்பிடும்போது அதுகளுக்கும் கொஞ்சம் சமைச்சு நீ வந்து உணவை உனக்கு சாப்பிட்ற மாதிரி வயிறார நீ அதுக்கு உணவளிச்சு பாரு, அப்போ தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இவனும் ஆடு மேய்க்கும் போது அந்த நாய்களை கூட்டு போயிட்டு மேய்ச்சிட்டு வர ஒரு நல்லது பொழுது மாதத்தில் ஒரு நாள் ஒரு கெடா விருந்து இதை மாதிரி வைக்கும்போது பார்த்திங்க அப்படின்னா அவங்க வீட்டில் என்ன ஃபங்க்ஷன் நடக்கும்போது அந்த உணவுகளை வந்து மீதம் இருக்கிற உணவுகள் கறிகள் எல்லாத்தையும் வந்து தன்னுடைய நாய்க்கே உணவாக கொடுக்க ஆரம்பித்தான். இதோட ரிசல்ட் வந்து உடனடியாக வெகு விரைவாக தெரிஞ்சிச்சு. நாய்கள் வந்து காணாமல் போனது குறைஞ்சிச்சு. ராத்திரியில் நாய்கள் வந்து கொலை அதிகமாக குலைக்க ஆரம்பிச்சிச்சு. என்ன ரீசன் சொல்லிட்டு அவனும் வந்து தங்கியிருந்து பார்த்தான். வர்ற ஓநாய்களை நாய்கள் வந்து துரத்தி விரட்ட ஆரம்பிச்சிருச்சு. ஓநாய் எவ்வளவோ வந்து பேரம் பேசி பார்த்துச்சு. ஏய், நான் பச்சை ஆட்டுக்குட்டியை உனக்கு கடிச்சு தரேன், நீ குலைக்காம மட்டும் இரு, நம்ம ரெண்டு பேரும் பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தான் சொல்லிச்சு, எங்கள் ஓனரு நல்லபடியாக சமைச்சு எனக்கு கொடுக்குறாரு, அதை விட எனக்கு சிறந்த உணவு எனக்கு கிடைக்காது, பச்சை மாமிசத்தில் இல்லாத உணவு சமைச்ச உணவில் இருக்குது, எங்கள் ஓனர் என்னை நல்லா பார்த்துக்கிறாரு அப்படின்னு சொல்லி சொல்லிச்சு. இப்போது ஆடுகளும் ஹாப்பி, நம்ம ஓனர் ஹாப்பி. இப்போ எவ்வளோ சந்தோஷமாக அப்படி கரையில் நின்று எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்காரு பாருங்க. இந்த மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் ஒரு சந்தோஷமாக இருக்கிறதுக்கான one one of the reason என்ன அப்படின்னு சொல்லிங்க அப்படின்னா, இப்போ ஒரு நாயை சந்தோஷமாக பார்த்துக்கிறாரு, ஆட்டுக்குட்டியும் சந்தோஷமாக பார்த்துக்கிறாரு. இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. நம்ம எதை வேணாலும் எது கூட வேணாலும் பொருத்தி பார்க்கலாம். பட் ஆனால் நம்ம கூட இருக்கிறவங்கள நம்ம நல்லபடியாக பார்த்துக்கிட்டோம் அப்படின்னாலே வாழ்க்கையில் மேன்மேலும் வளரலாம். அதுதான் அந்த க கதையோட முக்கியமான புள்ளி. ஒரு பெரிய நிறுவனத்தில் வேலை பார்க்குறவங்க இன்றைக்கி வந்து எனக்கு ஓனருக்கு விசுவாசமாக இல்லை, தொழிலாளி வந்து இதை மாதிரி பண்ணுறாங்க அது மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் மன வருத்தத்தில் இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு தேவையான இதை நம்ம கரெக்டாக கொடுத்துட்டாலே போதும், கண்டிப்பாக வந்து அவங்க நமக்கு விசுவாசமாக இருப்பாங்க, நம்ம தம்பி மாதிரி இன்பமாகவும் இருப்பாங்க. இந்த கதையோட நாயகன் வேற யாரும் இல்லை, நம்ம இன்பா.
இவர் தான் என்பா. இந்த ஆடு மேய்க்கிறதுக்கான கதைக்கான முக்கியமான ஸ்கிரிப்டில் உள்ளவர் இவர் தான். Thank you, keep watch Vijay Tamil. தொடர்ந்து நம்ம விஜய் தமிழை பாருங்கள். ஒரு அழகிய மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் மீண்டும் ஒரு குட்டி கதையோடு நம்ம சந்திப்போம். Thank you.